சத்தியத்தை பற்றி பேசுகிற சத்தியத்தை பற்றி பேசுகிற செய்திகளை ஷேர் பண்ணுறது ரொம்ப ஆசீர்வாதம். இப்படி சொல்லுவாங்க, எங்கள் சர்ச்சில் சத்தியத்தை பேசுவாங்க. உபதேசம் ஒருபோதும் சத்தியம் அல்ல. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உபதேசம் ஒருபோதும் சத்தியம் அல்ல. சத்தியம் என்பது ஒரு நபர், அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஆமென். அப்ப சத்தியத்தின்படி சத்தியத்தை போதிக்கணும்னா சத்தியத்தின்படி இயேசு கிறிஸ்துவை போதிக்கணும். ஆமென். ஆமா, எப்படி வேணாலும் இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணலாம், போதிக்கலாம். ஆனா சத்தியத்தின்படி இயேசு கிறிஸ்துவை போதிப்பதுதான் சத்தியத்தை போதிப்பதாகும். இயேசு கிறிஸ்து ஒரு உபதேசம் அல்ல, அவர் ஒரு நபர், நம்மோடு கூட வாழ்கிறவர். ஆமென். ஆமா, இதே வேதத்தை வைத்து நாற்பதாயிரம் உபதேசங்கள் இருக்கிறது. நாற்பதாயிரம் கிறிஸ்தவ பிரிவுகள் இருக்கிறது. பாரம்பரிய கிறிஸ்தவர்களை சொல்லல, ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள இந்த வேதத்தை வைத்து நாற்பதாயிரத்திற்கு மேல பிரிவுகள் இருக்கிறது. அவங்க நம்புகிற நம்பிக்கைக்கு ஏதோ ஒரு வசனத்தை ஆதாரமாய் காண்பிக்கிறார்கள். வசனம் இல்லாம யாரும் எதையும் நம்புகிறது இல்லை. ஆனா எல்லாம் எல்லாரும் சத்தியத்தின்படி சத்தியத்தை தான் அறிவிக்கிறார்களா? சத்தியபரரை பற்றி சத்தியமாய் பேசுகிறார்களான்னா இல்லை. ஆனா அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு காலத்துல நாமும் சத்தியத்தை பார்க்க முடியாத குருடர்களாய் இருந்தோம். கிருபையாய் தேவன் நம்மை தெரிந்து கொண்டு மறுபடி பிறக்க வைத்து அழைக்கப்பட்ட நிலைக்குள் கர்த்தர் நம்மை கொண்டு வந்து நம்முடைய மனக்கண்களை பிரகாசமாக்கி வேதத்தின் மகத்துவங்களை பார்க்கவும் சத்தியத்தை, சத்தியபரரான இயேசுவை சத்தியத்தின்படி பார்க்கவும் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் எனக்கு பிரசங்கிக்கவும் கர்த்தர் கிருபை கொடுத்து வருகிறார். அந்த தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி ஓ மகிமையை அர்ப்பணிங்க.
Yeah.